அறிந்து உணர முடியாத அதிசயம், துயரம் என பல பக்கங்களை தன்னோடு சுமந்துள்ளது கோயம்பேடு பேருந்து நிலையம். இரவு நேரங்களில் பேருந்து நிலையத்தின் காத்திருப்போர் பகுதி முழுவதும் அவ்வளவு பேர் தங்கள் உறக்கத்துக்கு இடம் பிடித்திருக்கிறார்கள். உடலும் மனமும் மட்டுமே சொத்தாக படுத்திருக்கிறார்கள். பல குடும்பங்களுக்கு இதுதான் வீடு. குழந்தைகள் முதல் பெரியோர் வரை கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்குள் இருக்கும் உலகம் சொல்லும் கதைகள் மனதை உருக வைப்பவை. வீட்டை காலி செய்து மொத்த பொருட்களையும் சாக்கு மூட்டையில் கொண்டு வந்திருந்த ஒருவர் தலைக்கு பக்கத்தில் வைத்து படுத்திருக்கின்றார். மூட்டை சந்தேகத்துடன் தட்டி பார்த்த காவலரிடம் குக்கர் என்கின்றார். இன்னொருவர் துணியை தலையணையாக்கி தூங்க முயற்சி செய்கின்றார். தலைமாட்டில் சாமி படத்துடன் ஒருவர், குழந்தைக்கு பால் கொடுக்கும் பெண், காலுக்கு மருந்து போட்டவாறு ஒரு முதியவர். காவலர்கள் இங்கும் அங்குமாக வலம் வருகிறார்கள். வாக்கி டாக்கி அலைவரிசை மாறிக்கொண்டே இருக்கின்றது. ஒரு குழந்தை விளையாடி களைத்து போட்ட பொம்மைகளாக இருக்கின்றது அந்த இடம். கோயம்பேட்டில் உள்ள ஆதரவற்ற மனிதர்களின் வயிற்றை விட கொசுக்களின் வயிறு நிரம்பி இருக்கின்றது. இரவு நேர பாதுகாப்பில் பெண் காவலர்கள் நான்கைந்து பேர் எப்பொழுதும் இருப்பார்கள். அங்குமிங்கும் பெண்கள் குழந்தைகளை அழைத்து விசாரிப்பார்கள். பசியோடு உள்ள ஓரிருவருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கும் பெண் காவலர்களை பார்க்கலாம். பேருந்து நிலைய நுழைவு வாயிலில் காவல் பணியில் இருந்த முப்பது வயது பெண் காவலர் சரண்யா. இங்கே தூங்கும் பலரும் வெளியூரிலிருந்து வந்தவர்கள்தான். காலையில் போயிடுவாங்க. சிலர் தங்கறதுக்கு இடமில்லாம படுத்துட்டு காலையில போயிடுவாங்க. ஊரை விட்டு ஓடி வந்தவங்க, குடும்பத்தால நிராகரிக்கப்பட்டவங்க, வேலை தேடி வந்தவங்க என பலரின் கதைகளை கேட்டால் தூக்கமே வராது. இப்போது கூட சேலத்திலிருந்து வந்துட்டு எங்கே போறதுன்னு தெரியாம அழுதுட்டு இருந்த பெண்ணிடம் விசாரிச்சேன். அம்மா அப்பா இல்லாம மாமா வீட்டில் வளர்ந்திருக்கா. அந்த பெண்ணுக்கு படிக்க படிக்க ஆசை. மாமாவால படிக்க வைக்க முடியல. சென்னைக்கு கிளம்பி வந்துட்டா. அண்ணா நகர் ஹோமில் விட்டுட்டு வர்றதுக்காக ஒரு காவலர் போயிருக்காரு என்றார். நேரம் கரெக்டா ஒரு ஒன்று முப்பது ஆயிருந்தது. வெற்றிடத்தை காற்றும் நிரப்பும், மௌனமும் நிரப்பும் என்பார்கள். ஆனால் நினைவுகள் மட்டுமே நிரம்ப சில வினாடிகள் அமைதியாக இருந்துவிட்டு மீண்டும் தொடர்ந்தார். இங்கே நைட் டியூட்டிக்கு வந்த நாளிலிருந்து ஒருத்தர் தினமும் நைட் ஒன்பது மணிக்கு இரண்டு குழந்தைகளோடு வந்து படுத்துப்பாரு. பசங்களுக்கு வயசு பத்துக்குள்ள இருக்கும். பொண்ணு பேரு தீபா, பையன் பேரு ஆகாஷ். வீட்டு வாடகை கொடுக்க முடியாம காலி பண்ணிட்டாரு. காலையில இங்கேயே குளிச்சுட்டு கூட்டிட்டு போயிடுவாரு. ஒரு நாள் நைட்டு தீபா கிட்ட பேச்சு கொடுத்தேன். அம்மா புத்தி சுவாதீனம் இல்லாம தொலைஞ்சிட்டாங்க. அப்பா தான் எங்களை பாத்துக்கிறாரு. நாலாவது வரைக்கும் படித்தேன். அப்பா காலையில் ஸ்கூலில் விட்டுட்டு வேலைக்கு போயிடுவார். ராத்திரி எட்டு மணிக்கு தான் வருவார். ஸ்கூல் விட்டதும் அப்பா வேலை செய்யும் இடத்துக்கு போயிடுவேன். சில சமயம் ஸ்கூல் பக்கத்திலேயே இருப்பேன்.
அப்புறம் ஸ்கூல் போறதையே நிப்பாட்டிட்டேன்னு சொல்லுச்சு. அந்த இரண்டு பேருக்கும் அடிக்கடி சாப்பாடு டீ வாங்கி கொடுப்பேன். அந்த குடும்பத்தை எழுப்பாதீங்க, அவங்க தூங்கட்டும். கான்ஸ்டபிள் சரண்யாவின் நைட் டியூட்டி கனிவு. பொதுவாக இங்கே தூங்குறவங்களை நாலு மணிக்கே எழுப்பி விட்டுருவோம். அவங்கள மட்டும் ஆறு மணி வரைக்கும் தூங்க விட்டுருவோம். அவங்க அப்பாவுக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. குழந்தைகளே உலகமாக இருக்காரு. பத்து நாளைக்கு முன்னாடி அந்த பொண்ணுக்கிட்ட ஸ்கூல் சேர்த்து விடட்டுமான்னு கேட்டதுக்கு சரின்னு சொல்லியிருந்துச்சு. அடுத்த நாளே எனக்கு வேற இடத்துல டியூட்டி போட்டுட்டாங்க. ஒரு வாரம் கழிச்சு வந்ததும், அக்கா ஸ்கூல் சேர்த்து விடுறதா சொன்னீங்களே எப்போன்னு என் கால்களை பிடிச்சி கேட்டுச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி குடிகாரன் ஒருத்தன் அந்த குழந்தைகிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கான். ஆளை அடிச்சு விரட்டிட்டோம். அவளோட வருங்காலத்தை நினைச்சா பயமா இருக்கு. உங்களால முடிஞ்சா அந்த குழந்தைக்கு ஹோம்ல சேர்த்து விட முடியுமா என கண்கள் கலங்க அந்த குழந்தைகள் படுத்திருந்த இடத்துக்கு அழைத்து சென்றார். குழந்தையுடன் படுத்திருந்த அந்த குழந்தைகளை சுற்றி நிராகரிக்கப்பட்ட உலகத்தின் கைகளும் கால்களும் தலைகளும் உறக்கத்தில் இருந்தன. புகைப்படம் எடுக்க ஆரம்பித்ததும் நான்கைந்து காவலர்கள் சூழ்ந்து விட்டார்கள். விசாரித்துவிட்டு அந்த குழந்தைகளை எழுப்ப முயற்சி செய்தார் ஒருவர். அந்த பெண் காவலர், வேண்டாம் சார், கொஞ்சம் முன்னால தான் தூங்குனாங்க, காலையில பேசிக்கலாம் என்றார். அதற்குள் சேலத்து பெண்ணை அண்ணா நகர் ஹோமில் விட்டுவிட்டு வந்த இன்னொரு பெண் காவலர், அந்த பொண்ணு மேலே படிக்கணும்னு சொல்லுது, நல்ல மார்க் எடுத்திருக்கு, பிளஸ் டூவில் எழுநூத்தம்பது மார்க்கு, அழுதுகிட்டே இருக்கு மேடம், மனசுக்கு கஷ்டமா இருக்கு என்றார். முன்பின் தெரியாதவருக்கு கலங்கும் மனம். எங்களை பார்த்து நீங்க போயிட்டு காலையில வாங்க, நான் குழந்தைகளை இங்கே இருக்க சொல்றேன், இவங்களுக்கு நல்லது நடக்கட்டும் என்று அலைபேசி எண்ணை வாங்கி கொண்டார். காலை ஆறு மணிக்கு சென்று பார்த்தபோது அந்த இடம் முற்றிலும் மாறியிருந்தது. இரவு கோலங்கள் கலைந்து பரபரப்புடன் இருந்தது. அந்த பெண் காவலரை சந்தித்தோம். குழந்தைகள் இருந்த இடத்துக்கு அழைத்து சென்றார். அவரை பார்த்ததும் குழந்தைகள் ஓடி வந்து கட்டி கொண்டார்கள். வாங்க டீ சாப்பிடலாம் என அழைத்து சென்றார். நாங்கள் அப்பாவிடம் பேச்சு கொடுத்தோம். எனக்கு ஊர் பண்ருட்டி சார். மனைவி மனநிலை சரியில்லாமல் போயிடுச்சு. ஊரில் நிரந்தரமான வேலை இல்லை. மூணு வருஷத்துக்கு முன்னாடி குழந்தைகளோட சென்னைக்கு வந்துட்டேன். கொத்தனார் வேலை செய்கிறேன். வீடு பிடிச்சி வாடகை கொடுக்குற அளவுக்கு வருமானம் இல்லை. குழந்தைகளை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது சார். எனக்கு எல்லாமே அவங்க தான். ஆனால் இவங்க எதிர்காலத்தை நினச்சா பயமாக இருக்குது. அதனால் நல்ல இடமா பார்த்து சேர்த்து விடுங்க சார். அவங்க நல்லா இருக்கணும். எங்கே போனாலும் ஆதார் கார்டு ரேஷன் கார்டு கேட்குறாங்க. எங்கிட்ட எதுவுமே இல்லை என்று கலங்கினார். டீ வாங்கி கொண்டு வந்த குழந்தைகள் முகங்களில் அவ்வளவு சிரிப்பு. பெண் காவலர் அந்த குழந்தைகளிடம், ஹாஸ்டல்ல சேர்த்து விடுறோம், ஸ்கூலுக்கு போறீங்களா என கேட்டதும் மகிழ்ச்சியோடு தலையாட்டுகிறார்கள். இருவரையும் நெகிழ்ச்சியோடு அணைத்துக் கொள்கின்றார். போட்டோ எடுக்கலாம் என்றதும் காண கிடைக்காத அற்புதமான புன்னகையோடு கேமராக்கு முன் வருகிறார்கள். எம்எம்டிஏ சிக்னலுக்கு பின்னால் இருக்கும் கங்கையம்மன் கோயில்தான் இவர்களின் பகல் நேர அடைக்கலம். கோயிலுக்கு எதிரே இருந்த கட்டிடத்தில் சுவருக்கு அருகே குழந்தைகளின் துணி மூட்டைகள் இருந்தன. பக்கத்தில் பாதி கட்டிய நிலையில் ஒரு கட்டடம். கோயில் வாசலில் இருந்த பூக்கார பெண்மணி, ஐந்தாறு வருஷமா இங்கே தான் இருக்காங்க. பகல் நேரத்தில் நாங்கள் தான் வந்து பார்த்துப்போம்.
பிள்ளைங்களோட அப்பா இந்த கட்டடத்தில் தான் கொத்தனாரா வேலை பார்க்குறாரு. உங்களால் அந்த குழந்தைக்கு நல்லது நடந்தா புண்ணியமா போகும் என்றார் சந்தோஷத்துடன். குழந்தைகளின் அப்பா ஒரு அட்டை பெட்டியை எடுத்து வந்தார். என்னவென்று பார்த்தால் இரண்டு கோழிகள். அந்த குழந்தைகள் அன்புடன் வளர்க்கும் இரண்டு ஜீவன்கள். எக்மோர் டான்போஸ்கோ ஹோம்ல பேசிட்டோம். இரண்டு நாளில் பள்ளிக்கூடம் போயிடலாம். படித்து என்ன ஆக போறீங்க என்று கேட்டோம். அந்த போலீஸ் அக்கா மாதிரி நாங்களும் போலீஸ் ஆகி எல்லோருக்கும் ஹெல்ப் பண்ணுவோம் என்கிறார்கள் இருவரும். உலகில் அதிசிறந்த மந்திர வார்த்தை life is very beautiful. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.